இப்படித்தான் கூட்டு வந்தா ரெண்டும் அடங்காம தெரியுங்க. எங்களை மட்டும் இன்ன வரைக்கும் வா வான்னு கூப்பிட்டீங்கல்ல. நீங்க பொம்பளை பிள்ளைங்கள அடியாத்தா. அப்ப பூமாரி மட்டும் என்ன ஆம்பளை பையனா? இன்னைக்கு அவ வரட்டும், அவளை மப்ப எடுத்து போடுறேன். நீங்க எங்கிட்ட தொலைஞ்சு வரக்கூடாதுன்னு தான் உங்களை கூப்பிட்டு வர சொன்னேன். நாங்க எங்க பெரியமா தொலைய போறோம், இங்கே தானே இருக்க போறோம். சரி சரி வாங்க பெரியம்மா, போய் சாமி கும்பிட்டு வருவோம்.
ஏண்டி காயத்ரி?
என்ன சின்ன பொண்ணக்கா?
ஏண்டி இப்போ தானடி வந்தோம், பஸ்ஸில் வந்தது கொஞ்சம் அசதியாக இருக்குடி, அதான் கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு போவோம்டி.
எதுக்கு பாய் எடுத்துட்டு வந்து படுத்து தூங்க வேண்டியதானே?
ஏண்டி உனக்கென்ன நக்கலா?
அப்புறம் என்ன, வாங்க சாமி கும்பிட போவோம்னா அசதியா இருக்கான்.
ஆமாடி, உனைய மாதிரி சின்ன பிள்ளைன்னா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இங்கே பூரா கலடு கட்டைகளாக இருக்கே. ஐயையோ எல்லாம் முறைக்கிறாங்களே. ஐயையோ எக்கா, நான் எல்லாத்தையும் என்னையும் சேர்த்து தாங்க சொன்னேன், கலடு கட்டைகளாக இருக்கோம்ல, அதான் கால் வலிக்கும்ல, அப்படியே கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னேங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, எங்கெல்லாம் பார்த்தா உனக்கு கலரு கட்ட மாதிரி தெரியுதா?
இல்லை இல்லை, நான் என்னையும் சேர்த்து தானே சொன்னேன், அப்புறம் ஏன் கோவப்படுற முனிசக்கா? சரி சரி முறைக்காதீங்க, நீங்களாம் கலடு கட்டை இல்லை சரியா, எல்லாம் குமரிக தான்.
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு.
ஆத்தாடி குமரின்னு சொன்னேனே, பூரத்துக்கு சிரிப்பை பாரு.
ஏன் பெரியம்மா அந்த கட்டப்பையில என்ன வச்சிருக்க? அப்புறம் நம்மளுக்கு வயிறு பசிக்க முன்னாடி வயிறு பசிச்சா சாப்பிட்றதுக்கு புளியோதரையும் லெமன் சாதமும் வச்சிருக்கேன்டி. என்னது சாப்பாடு வச்சிருக்கியா? ஆமா காயத்ரி, வயிறு பசிச்சா இங்கெல்லாம் போய் ஒவ்வொரு இடத்தையா கடையா தேடிக்கிட்டு இருக்க முடியுமா? அதான் பெரியம்மா சாப்பாடு கட்டி கொண்டு வந்துட்டேன். அப்படின்னு சீக்கிரம் எடு பெரியம்மா, வயிறு பசிக்குது. அடியே அவசரம் கொடுக்க. என்னம்மா, முதல்ல போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம் முடி. ஆமா, நீங்க எப்ப சாமி கும்பிடுறது? இந்தா இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்ப போவீங்க சாமி கும்பிட? ஒழுங்கா சோறை கொடுங்க. என்னக்கா இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? என்னடி செய்யலாம், நீங்களே சொல்லுங்கடி. எங்க வீட்லயே ஒண்ணு இருக்குடி, இப்போ வந்துருவா வயிறு பசிக்குதுன்னு. அப்படின்னா வேமா வாங்கக்கா, போய் மீனாட்சி அம்மனை கும்பிட்டு அப்புறம் வந்து இங்க உட்காந்து சாப்பிட்டுக்குருவோம். நீ அப்படி சொல்றியாடி? ஆமா வேமா வாங்க, சீக்கிரமா போய் சாமியை கும்பிட்டு வருவோம். எனக்குலாம் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, விட்டா கிருகிருன்னு வந்து கீழே விழுந்துருவேன். ஏண்டி வயசு புள்ள குமரி புள்ள, ஒரு நேரம் சாப்பிடாட்டி மயக்கம் போட்டு கீழே ஏறி விழுந்துருவ. எனக்கு எது முக்கியமோ இல்லையோ, எனக்கு சோறு தான் முக்கியம். அட பாதகத்தி மகளே, என்னடி பொசுக்கன்னு எனக்கு சோறு தான் முக்கியம், எதுவும் முக்கியம் இல்லைன்ட்டு? அதானே இந்த பிள்ளை என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்கு? இத்தனை வருஷம் அவ கூட இருக்கீங்க, அது கூட அவங்களுக்கு தெரியல. ஆமாடி ராசாத்தி, ஓ மக சரியான ஆளாத்தான் இருக்கா. அவளுக்கு பசிச்சிருச்சுன்னா அம்மா அப்பாவை தேடுறாளோ இல்லையோ, முதல்ல சோறத்தான் தேடுவா. ஏம்மா நீ என்னம்மா என் மானத்தை எப்படி வாங்குற?
நான் என்னத்த மானத்தை வாங்குறேன், உண்மை தானடி சொல்லுறேன்.
சரி சரி வாங்க, பேசிக்கிட்டே இருக்காம வேகமா போய் சாமியை கும்பிட்டு வருவோம்.
அதைத்தான் நான் முன்னாடி இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. சரி சரி எல்லாம் எந்திரிங்க. சரி சரி வாங்கடி போவோம். பெரியம்மா எதை தூக்குறியோ இல்லையோ, முதல்ல சாப்பாடு கூட தூக்கிக்க. சரிடி ஆத்தா, உனக்கு தேவை சாப்பாடு தானே, நான் தூக்கிறேன் சரியா? சரி சரி சீக்கிரமா வாங்க. ஏன்க்கா எங்கக்கா உன் மகன் மகளெல்லாம் காணுமேக்கா? அந்த பின்னாடி வருதுங்க வாரு. அண்ணன் தங்கச்சியும் சேர்ந்து செய்யன்னா அடங்கவே செய்யாதுங்க. சரி சரி வாங்க நம்ம போவோம். ஏண்டி காயத்ரி, இதானடி ஆயிரங்கால் மண்டபம்? ஆமா ஆனந்தி, பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு. மனுஷருக்கு இருக்க பசியில இவ வேற, அது அழகா இருக்கு இது அழகா இருக்குன்னு இருப்பா. ஆமாடி ஆனந்தி, இங்க பாரு இந்த தூண்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. எல்லா தூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்க மாதிரி இருக்கு பாரு. ஆமாடி ஆனந்தி. ஐயோ காயத்ரி, எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கடி. ஐயோ ஆமாடி, இப்போ எப்படி நம்ம போறது? ஐயோ அப்ப நம்ம ரெண்டு பேரும் தொலைஞ்சு போயிட்டோமாடி. அப்புறம் நீ நின்று தூணை ரசிக்கிறேன் மானை ரசிக்கிறேன் நின்றுக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் எல்லாரும் நம்மளை விட்டுட்டு தானடி போவாங்க. ஐயோ இப்போ என்னடி பண்றது நம்ம? அப்படித்தான் இனி நம்ம இங்கேயே விட்டுட்டு போக போறாங்க.
Hello madam.
நீங்களா?
ஆமாம், நீங்கள் என்ன இங்கே நின்று பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ஆனந்தண்ணே, இவங்க நின்று கலையை ரசிக்கிறாங்களாமா. ஏய் பேச மறுடி.
ஓஹோ, கலையை ரசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ?
அதெல்லாம் இல்லை, சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி வாங்க ரெண்டு பேரும், அங்கே எங்கள் அம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
பெரியம்மா நல்லா வைய போகுது.
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு ஊடால நின்றுக்கிட்டா வையாம என்ன செய்வாங்க?
சரி வாங்க போவோம். என்ன ஆனந்தண்ணே?
ஏன் லூசு, எதுக்கு இப்படி முன்னாடி வந்து முறைச்சிக்கிட்டு நிற்கிற? எனக்கு பயமா இருக்குல்ல.
யாருக்கு உனக்கா? அதுவும் சரிதான். நான் இங்கே ஒருத்தி முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ அங்கே பார்த்து சிரிச்சுக்கிட்டு நிற்கிற, என்ன விஷயம்? அட பாருடா. என்னன்னு சொல்லுனே.
சொல்ல வேணாம், இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சா வீட்டில் சொல்லி கொடுத்துரும்.
என்னென்ன யோசிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை காயத்ரி.
என்ன அந்த பிள்ளைய விரும்புறியா?
அதெல்லாம் இல்லை.
ஏய் ஏய் பொய் சொல்லாத.
இல்லை காயத்ரி.
சொல்லுனே, நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்.
இல்லை காயத்ரி.
உன்னைய பற்றி எனக்கு தெரியும், அவளை பற்றி எனக்கு தெரியும். பொய் சொல்லாமல் சொல்லு. உனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு, ஆனால் அதை சொல்ல உனக்கு பயமாக இருக்கு.
ஆமாம் காயத்ரி.
அப்படி வா வலிக்கு. இப்போவே நான் போய் பெரியமாட்டேன் பெரியப்பாட்டேன்னு சொல்கிறேன்.
ஏ ஏ காயத்ரி, அப்படி ஏதோ சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காத நீ. நான் இன்னும் அந்த பிள்ளைகிட்ட கூட சொல்லலை.
அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் கேட்பியா? சிரிக்காத, சொல்லு.
சரி சரி, உனக்கு என்ன வேணும் நீ கேட்கறதெல்லாம் நான் வாங்கி தரேன். அந்த பிள்ளைய பற்றி சொல்லிடுவேன்னு இல்லை, நீ என் தங்கச்சின்றதுனால வாங்கி தரேன்.
உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு. என்னென்ன உருட்டணுமோ உருட்டு.
ஏ இல்லை காயத்ரி, நிஜமாதான். சரி வா, எங்கள் அம்மா தேடிக்கிட்டு இருப்பாங்க, போவோம். ப்ளீஸ் இந்த விஷயத்தை பற்றி யார்ட்டையும் சொல்லாத.
சரி சரி, நான் சொல்ல மாட்டேன் யார்ட்டையும். அம்மா தாயே மதுரை மீனாட்சி அம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. எனக்கு நல்லா படிப்பு வரணும்மா. எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. நீதாம்மா பார்த்துக்கணும். அம்மா தாயே மதுரை மீனாட்சி, நீதாம்மா எல்லாரையும் காப்பாற்றணும். என் பிள்ளை குட்டி, என் புருஷன் எல்லாரும் நல்லா இருக்கணுமா. விவசாயம் எல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கணுமா. நீதாம்மா காப்பாற்றணும்.
அம்மா தாயே மதுரை மீனாட்சி அம்மா, நீ இருக்கியா இல்லையா? என்ன உனக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா? எல்லார்ட்டையும் இப்படி பேச்சு வாங்குற அளவுக்கு என்னை ஆக்கிட்டியே. எனக்கு அடுத்த வருஷம் நல்லபடியாக ஒரு பிள்ளைய கொடுக்கணுமா? அப்படி எனக்கு ஒரு பிள்ளைய கொடுத்தேன்னா உன் கோயிலுக்கு வந்து நான் மொட்டை போடுறேம்மா. நீதாம்மா காப்பாற்றணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டுவேன். என்னைய மட்டும் ஏன் இப்படி வச்சிருக்க நீ? நான் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சேன்? நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் நீதாம்மா மன்னிச்சு எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். அம்மா தாயே, நான் என்ன கேட்க போறேன்னு உனக்கே தெரியும். நல்லபடியா என்னையும் அந்த பிள்ளையும் சேர்த்து வைம்மா. நீதாம்மா காப்பாற்றணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அம்மா தாயே மதுரை மீனாட்சி, எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. விவசாயம் எல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கணும். நீங்கள் தாம்மா எல்லாருக்கும் துணையாக இருக்கணும். அம்மா தாயே மீனாட்சி அம்மா, எனக்கு நல்லா படிப்பு வரணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாருமே நல்லா இருக்கணும்மா. இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்மா தாயே மீனாட்சி அம்மா, நாங்கள் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருமா. எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அம்மா தாயே மதுரை மீனாட்சி அம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. முதல்ல எங்கள் அக்காவுக்கு நல்ல புத்தியை கொடு. அவள் தான் ஒரு சொன்னாடி கேட்க மாட்டேன்றா. அம்மா தாயே மீனாட்சி அம்மா, என் தம்பிக்கு நல்ல புத்தியை கொடுமா. அவன் தான் வீட்டில் ஒரு சொன்னாடி கேட்க மாட்டேன்றியான். யார் பேச்சையும் கேட்காம அடங்காம சுற்றிக்கிட்டு திரியான். நீ தாம்மா எப்படியாச்சும் காப்பாற்றி அவனுக்கு நல்ல புத்தியாக கொடுக்கணும். என்ன நாம வேண்டினதை இவளும் வேண்டிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை நம்ம வேண்டினதை கேட்டிருப்பா அவளை. இரு இரு, வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன்.
ம் சரி சரி, எடுங்க சாப்பாட்டை. மனுஷனுக்கு சும்மாவே வயிறு பசிக்குது, இதில் சுத்த வேற விடுறீங்க. எங்க என் மையன் ஆனந்த காணோம்?
அம்மா, நான் இங்கே இருக்கேன்.
ஆனந்து வாயா சாப்பிட.
அதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
வாயா, எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து சாப்பிட்ருவோம். என்ன பெரியம்மா, லெமன் சோறு தான் கொண்டு வந்தீங்களா? புளிச்சோறு எதுவும் கொண்டு வரலையா? புளிச்சோறும் கொண்டு வந்திருக்கேன். இதை முதல்ல சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு புளிச்சோறு வாங்கிக்கோங்க. சரி பெரியம்மா. இவளுக்கு சாப்பிட்றதுன்னா போதும், ரெண்டு ரெண்டா வயிறு வச்சிருப்பா அவளை. வாங்கிட்டு யாராச்சும் கேட்டாங்களா? உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு சாப்பிடு. சரி சரி, எங்களுக்கு தெரியும் சாப்பிட. அப்படின்னா நீ ரெண்டாவது புளிச்சோறு வாங்கவே மாட்டேன். வாங்க மாட்டேனே, எனக்கு இதுவே வயிறு நிறைஞ்சிரும். நீ வேணா பாரு. நானும் பார்க்கத்தான் போகிறேன். இதுக்குமா சண்டை ரெண்டு பேர்த்துக்கும்? ஏண்டி ராசாத்தி, இதுகளை வச்சுக்கிட்டு என்னாண்டு தாண்டி வீட்டில் சமாளிக்கிற நீ? ஐயோ ஏன் கேட்குற? இன்னைக்கு தானே நீ பார்க்குற, டெய்லி வீட்டில் வந்து பாரு, ஒரு கலவரமே நடக்கும். அதுக்கு எங்கள் வீட்டில் பரவாயில்ல ஓலையடி. உன் பிள்ளைகளுக்கு என்னக்கா தங்கத்துக்கு? அந்த ஆனந்திட்ட கேட்டு பாரு என்னென்ன கூத்து நடக்குதுன்னு. அந்த பிள்ளை தானே கூடயே இருக்கு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா போதும், நம்மளும் ரெண்டு துண்டாக்கிருங்க. எம்மா ஏம்மா அப்படி மானத்தை வாங்குற? அப்புறம் நீங்க செய்யற காரியத்துக்கு இதை கூட சொல்லாட்டி என்ன? இதுக்கு மேலேயே நடக்குது, அதையும் கூட சொல்லலாம். சூ பேசாம இரு. விட்டா நிச்சயம் நம்ம வீட்டு மானத்தை கப்பலில் ஏற்றிடுவேன். பப்ளிக்ல இப்படிலாம் பேசக்கூடாது சரியா? என்னது இது பப்ளிக்கா? நம்ம தானடா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அங்க பாரு எத்தனை பொம்பளை பிள்ளைங்க உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு. ஓஹோ, இதுக்கு தான் இந்த பேச்சு பேசுனியோ? நீ என்னை பற்றி இப்படிலாம் பேசுனா அந்த பிள்ளைங்க என்ன நினைக்குங்க? என்ன ஒரு ஆள் சத்தத்தவே காணோம். Hi girls. ஐயையோ போச்சு, இன்னைக்கு நான் செத்தேன். ஏம்மா அப்படி பார்க்காதம்மா. இன்னும் முளைச்சி 3 இலை விடலை நீ எல்லாம். யார் சொன்னா? நான் அதெல்லாம் நிறைய இலை விட்டுட்டேனே, வேணும்னா காட்டவா? இன்னைக்கு வீட்டுக்கு வா உனிய. ஏம்மா ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் பாவம்ல. யார் நீயா பாவம்? வீட்டுக்கு வா, நீ செஞ்சதெல்லாம் உங்கள் அப்பேன்ட்ட சொல்கிறேன். ஏம்மா ஏம்மா வேணாம்மா, தெரியாமல் செஞ்சுட்டேம்மா. நீ 3 இலை விட்டுருக்கியா 4 இலை விட்டுருக்கியான்னு உங்கள் அப்பேன் பார்க்கட்டும். என்னடி ராசாத்தி, என்னடி ஆச்சு? அது ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு வீட்டில் ஒரு பூஜை இருக்கு. என்னடி பூஜை? அத நீ வீட்டுக்கு வந்து பாரு என்ன பூஜை இருக்குன்னு. ஐயோ இன்னைக்கு நம்ம செத்தோம். ஐ ஆனந்தி அக்கா, அங்க பாருங்க யானை. ஆமா பூமாரி, வாங்க நம்ம போய் ஆசீர்வாதம் வாங்குவோம். நான் வரல, எனக்கு யானைனாலே பயம். காயத்ரி அக்கா, அப்ப நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் ஆசீர்வாதம் வாங்குவோம். சரி பூமாரி, எனக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன யானை இப்படி கத்துது? அதுக்கு தான் சொன்னேன் வாங்க போவோம். ஆஹா, எனக்கு நான் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவேன். என்னமாச்சும் செய்யி, நானும் வரலப்பா. எம்மாடி, எவ்வளோ பெரிய யானை! ஆமா பூமாரி, இது என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? என்ன, இந்த யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாமா?
ம், தாராளமா வாங்கலாம் பாப்பா.
ஆமா, அந்த யானை ஒன்றும் செய்யாதே.
ஆஹா, இது யாரையுமே எதுவுமே செய்யாது.
அப்படின்னா நான் போய் மொதல் வாங்குறேன். காயத்ரி அக்கா, இப்போ நீ போய் வாங்கிட்டு வா. ஏ ஜாலி ஜாலி, யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேனே. ஏ ஆனந்தி, நீயும் போய் ஆசீர்வாதம் வாங்குடி. ஆ, நானும் போலப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. பாரு எவ்வளோ பெரிய யானையா இருக்குன்னு. ஏ உனக்கு இதுவே ஓவரா தெரில, யானைனா பெருசா தாண்டி இருக்கும். போய் ஆசீர்வாதம் வாங்கு, அது ஒன்றும் செய்யாது. உனக்கு எதை பார்த்தாலும் பயம், நாயை பார்த்தாலும் பயம், யானையை பார்த்தாலும் பயம், வேற எதெல்லாம் பார்த்தா பயம் சொல்லு. போடி போய் ஆசீர்வாதம் வாங்கு, யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நல்லது. ம் சரிடி, போதுமாடி, சந்தோஷமா? ம் சரிடி, வாங்க போவோம், தேட போறாங்க. ஏங்கா இந்த ஆனை எவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, இவளுக்கு ஆனையை பார்த்தா அழகா இருக்கு, இங்கிட்டு ஒருத்திக்கு தூண்களை பார்த்தா அழகா இருக்கு. போக்கா, உனக்கு ரசனையே இல்லை. ஆமாங்கடி, நான் ரசனை இல்லாதவதான். நீங்க கலை உணர்ச்சி மிக்க ஆளுதான். உங்க கலையெல்லாம் ரசிச்சிட்டீங்களா? போலாமா? சரி சரி, வேமா பாப்பியே, வாங்க போவோம்.
வாங்கம்மா வாங்க. வண்ண வண்ண கலர் வளையல்கள், சீப்பு, பொட்டு, கிளிப்பு, குசி கிளிப்பு எல்லாம் கிடைக்கும்மா. வாங்கம்மா வாங்க. கண்ணாடி வளையல், மெட்டல் வளையல், பிளாஸ்டிக் வளையல்.
ஏ காயத்ரி அக்கா, அங்க பாரு வளையல் கடை. ஐயோ, இந்த வளையல் கடை என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? இன்னும் இங்கே போகிற எல்லாம் விலை கூடவே இருக்கும் போலயே. இங்கே இவ்வளோ நிப்பாட்டினா அப்படித்தான், ஒரு பட்ஜெட்டை போடாமல் வரமாட்டாளுங்க. ம் நடங்க நடங்க, முன்னாடி பார்த்து நடங்க. ஏம்மா ஏம்மா, எனக்கு வளையல் வாங்கிட்டா. வளையலா? வளையல் வாங்கலாம் காசு இல்லடி. பொய் சொல்லாத, நீ வரத்துலயே அப்பாட்ட 1000 ரூபா வாங்கிட்டு தானே வந்த. ஐயோ, நம்ம காசு வாங்கினதை பார்த்துருப்பாளோ? ம், யார்டி சொன்னா உங்க அப்பாட்ட நான் காசு வாங்கினேன்னு? பொய் சொல்லாத, நான் பார்க்கத்தான் செஞ்சேன். நீ அப்பாட்ட 1000 ரூபா வாங்கிட்டு தானே வந்த. ஐயோ, பார்த்துட்டா அவளையே, இப்ப என்ன செய்யறது? ஆ, உங்க அப்பையும் கொடுத்த 1000 ரூபா எந்த மூளைக்கு காணும்? வேற எதுவுமே வாங்க வேணாமா? உனக்கு வளையல் பொட்டு இது வாங்கினா போதுமா? வீட்டுக்குள்ள வாங்கிட்டு போகணும்ல. என் மாமா வாங்கித்தாங்கம்மா. என்னம்மா நீங்க என்ன அப்பா கொடுத்த 1000 ரூபா மட்டுமா வச்சிருப்பீங்க? ஆ, என்னடி சொல்ற? அப்பாவுக்கு தெரியாம எவ்வளவு காசு எடுத்து வச்சிருக்கீங்க? யார் சொன்னா நான் அப்பாவுக்கு தெரியாம காசு எடுத்து வச்சிருக்கேன்னு? எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒழுங்கா எனக்கு வாங்கித்தாங்க, இல்லைன்னா என்னடி செய்வேன்? ஒழுங்கா வாங்கி கொடுங்க, இல்லாட்டினா அப்படித்தான்.
என்னடி செய்வேன், நீ செய்யறத பார்த்துக்கடி. இருங்க இருங்க, நீங்கள் 2 நாள் ஒருக்கா அப்பா இதில் 100 100 ரூபா எடுக்கிறீங்கல்ல, அப்பாட்ட சொல்லி கொடுத்துட்றேன். ஆ அட பாதகத்தி மகளே, நான் எப்படி உங்கள் அப்பன் சட்டையிலேருந்து காசு எடுத்தேன்? எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ? நான் தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஒழுங்கா எனக்கு வாங்கி கொடுங்க நான் கேட்குறதெல்லாம். இல்லைன்னா அப்பாட்ட போய் அப்படியே சொல்லி கொடுத்துருவேன். ம் சரிடி, என்ன வேணும் வாங்கிக்கடி. ஐயையோ, நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சதெல்லாம் இவளுக்கே சரியாக போகும் போலயே. நம்ம ஆசைப்பட்டு அந்த சேலையை பார்த்து வச்சோம், அதை கூட வாங்க முடியாது போலயே. ஏம்மா உனக்கு இருக்க சேலை பத்தலையோ? வீட்டில் 2 பேரும் நிறைய சேலை தான் வச்சிருக்க. ம் பேசாம மறுபடி மானத்தை வாங்காத. அப்புறம் என்னத்துக்கு இன்னும் சேலை சேலைன்றியோ? அதெல்லாம் நீ வளர்ந்து பெரிய மனுஷி ஆனதுக்கப்புறம் தெரியும்டி. நானும் சேலை கட்ட மாட்டேன். ஆமா நீ எங்க சேலை கட்டுற? நீ இந்த ஒத்த சுடிதாரத்தானே போட்டுட்டு திர்ற. பேசாம என்னென்ன வேணுமோ வாங்கிக்கிங்கடி, நீயும் ஆனந்தியும். அப்படி வா வலிக்கு. ஏம்மா எனக்கு வளையல் வேணுமா? இங்க பாரு எவ்வளோ வளையல் கலர் கலராக சூப்பராக இருக்குல்ல. என்ன அது வளையல் வேணுமா? ஆமாம்மா, இந்த வளையல்லாம் சூப்பராக இருக்கு. ஏண்டி உனக்கு வீட்டில் இருக்க வளையல் பத்தலையாடி? அதை வச்சு பார்த்தா ஒரு வளையல் கடையை வச்சிடலாம் போலையாடி. எம்மா பேசாம இருங்கம்மா, எனக்கு வளையல் வாங்கிட்டாங்க. வளையல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வளையல் வேணாம் ஒன்றும் வேணாம், வாங்க வீட்டுக்கு போவோம். எனக்கு வளையல் வாங்கிட்டாங்க, இல்லைன்னா அப்பாட்ட நான் சொல்லி கொடுத்துருவேன். ஏ எனத்துக்குடி இப்போ அழுகுற?
வாங்கம்மா வாங்க, வளையல் வளையல், கண்ணாடி வளையல், பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், பீங்கா வளையல்மா, வாங்கம்மா வாங்க.
இவன் வேற ஒருத்தன் நேரங்காலம் தெரியாம வளையல் வித்துக்கிட்டு இருக்கேன். பூமாரி, இங்கே ஒன்றும் வளையல் வாங்க வேணாம். இங்கே பூரா எல்லாம் விலை கூட கூட இருக்கும். உனக்கு நான் ஊரில் போய் வாங்கி தரேன். ஆஹா, எனக்கு இப்பயே வேணும். இந்த வளையல்லாம் அழகழகா இருக்கு, எனக்கு வாங்கித்தாங்க. சொன்னா கேளு பூமாரி. ம் எனக்கு வளையல் தான் வேணும். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அழுது கேட்டா அவ வாங்கி தந்துடுவா, இவளை பார்த்தா கேனச்சிமானி இருக்குன்னு தோணுதோ?
ஏக்கா ஏக்கா, அதுதான் சின்ன பிள்ளை, அது சொல்லுது, நீயும் வஞ்சிக்கிட்டு இருக்கியேக்கா.
ஆமாம் பூங்குடி அக்கா, சின்ன பிள்ளைங்கன்னா வர்ற போகிற இடத்துல ஒரு பொருளை கேட்டு அழுகத்தான் செய்யும். அதுக்காண்டி இப்படி அடி எங்கே போனாலும் வந்த கூத்து தாண்டி பண்ணுறான். வீட்டில் கிடக்கு ஒரு டப்பா நிறைய வளையல் கிடக்குடி, அதை வச்சாலே ஒரு கடை வச்சிடலாம். வாடி, இத்தனைக்கு நான் அங்கே போய் வாங்கி தரேன்னு சொன்ன கேட்குறாளான்னு பாருடி. ஏண்டி எங்கே உங்க கையை காட்டு? ஏண்டி இந்த ஸ்பூன் கைக்கு வளையல் போட்டான்னா போடாட்டி என்னடி? ஒழுங்கா வாங்கிட்டாங்க, இல்லாட்டினா அப்பாட்ட நான் சொல்லி கொடுப்பேன். என்னடி அப்பா அப்பான்னு பயமுறுத்துற? அப்பாட்ட சொன்னாப்புல பயந்துருவோமோ?
ஏக்கா ஏக்கா விடுக்கா, சின்ன பிள்ளை தானே. பூமாரி வா, உனக்கு நான் வாங்கி தரேன். தம்பி இந்த பிள்ளைக்கு வளையல் காட்டுப்பா. வா பூமாரி, வந்து பாரு, உனக்கு எந்த வளையல் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க. ஆ உடனே சிரிப்பை பாருப்பா.
ஆமாடி, நீ தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன சிரிப்பாத்தான் இருக்கும் அம்மனிக்கு. சின்ன பொண்ணாக்கா, எனக்கு அந்த மணியை தொங்குதுல அந்த வளையல் வேணும். எது மணியை தொங்குற வளையலா? ஏன் மேடம் சாதா வளையல்லாம் போட மாட்டீங்களோ? ஆஹா, எனக்கு அந்த வளையல் தான் வேணும்.
ஏப்பா தம்பி, அந்த அந்த பிள்ளைக்கு அந்த மணி தொங்குற வளையல எடுத்து கொடுப்பா. எது அதாக்கா?
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, அதானே. ஏம்மா அந்த வளையல் நல்லா இருக்கலாமா? காயத்ரி அக்கா, அந்த வளையல் நல்லா இருக்கா? ம், சூப்பரா இருக்கு பூமாரி. ஆமா பூமாரி, இந்த வளையல் ரொம்ப அழகா இருக்கு. தம்பி, இந்த வளையல் எவ்வளவு?
200 ரூவாக்கா.
ஆ, என்னது 200 ரூபாயா?
ஆமாக்கா.
ஏ பூமாரி, இந்த வளையல் வேணாம், வச்சுட்டு வா, வேற வளையல் எடுத்துக்க. ம், எனக்கு இந்த வளையல் தான் வேணும், இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சொன்னா ஒரு பேச்சு கேட்கறது இல்ல, அதுதான் உன் மேல எனக்கு கடுப்பா இருக்கு.
எக்கா எக்கா விடுக்கா, போனால் போது, 200 ரூவா தானே, நான் கொடுத்துட்றேங்க.
அதுக்கு இல்லடி சின்ன பொண்ணு, இப்படியே அவளுக்கு எவ்வளோ இடம் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, எங்கே போனாலும் போகிற வர இடத்துல எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிருவா.
சரி சரி விடுக்கா, காசு நான் கொடுத்துட்றேன்.
இல்லடி இருக்கட்டும் சின்ன பொண்ணு, நானே கொடுத்துட்றேன். ஆ, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்கடி. என்ன, எனக்கு அந்த பச்சை கலர் வளையல் எடுங்க.
அதான் ஐயா பாப்பா.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, அதானே.
இந்த ஐயா பாப்பா.
ஆ காயத்ரி, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க. இல்லத்தே இருக்கட்டும் தே, எனக்கு வளையல் நிறையா இருக்கு, எனக்கு வேணாம். எடுடி, அத்தை தானே காசு கொடுக்குறேன், எடுத்துக்க. ம், என்ன எனக்கு அந்த கருப்பும் கோல்டன் கலரும் சேர்ந்துருக்குல, அதை எடுத்தாங்கண்ணே. எது வாங்கினாலும் கருப்பு தானே, ட்ரெஸ் வாங்கினாலும் கருப்பு, வளையல் போட்டு வாங்கினாலும் கருப்பு தானே. ஆமாத்தே, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருப்பு கலர். எவ்வளோ தம்பி ஆச்சு?
இது ஒரு 150, அது ஒரு 150.
என்னது 150? 150ஆ? குறைச்சி போடுப்பா.
சரி சரிக்கா, உங்களுக்காண்டி 50 ரூபா குறைச்சிக்கிறேன். 250ஆ கொடுத்துருங்கக்கா.
அந்த காலத்தில் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வளையல் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பாரு 100 ரூபா 200 ரூபான்றாங்க.
நீங்களும் தாங்க அந்த காலத்தில் 10 ரூபாய்க்கு 20 மிட்டாயி 30 மிட்டாயின்னு வாங்கி சாப்பிட்டீங்க. இப்போ அப்படிலாம் வாங்கி சாப்பிட முடியுதா?
அதெல்லாம் முடியல தம்பி. சரி சரி, இந்தா காசு வாங்கிக்க.
ஆ சரிக்கா.
இந்தாயா தம்பி, இந்த வளையலுக்கு கூடிய காசு. இப்போ சந்தோஷமாடி, உனக்கு மனசு நிறைஞ்சிருச்சா? ஆ நிறைஞ்சிருச்சு, வாங்க வீட்டுக்குலாம் போகலாம். அதானே நீ கேட்டது கிடைச்சதா, வாங்க வீட்டுக்கு போகலான்றவியே. சரி சரி வாங்க போவோம்.